தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பேத்கரின் மாணவன். போலீஸை நடத்துவது சட்டமா சாதியமா என்ற தலைப்பில் தான் ஒன்று உரையாட உள்ளோம். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கைகளத்தூர் பகுதியைச் சார்ந்த தலித் இளைஞன் மீது முதல்வரின் கட்டுப்பாட்டில் இயங்கும் காவல்துறையின் மெத்தன போக்கினால் அவர்களின் கண்முன்னே சமூக விரோதியான சாதி வெறியர்களால் நிகழ்த்தப்பட்ட சாதிய படுகொலை. ஒரத்தநாடு பகுதியில் ஆதிக்க சாதியைச் சேர்ந்த காதலனால் அடித்து நொறுக்கப்பட்ட பட்டியல் சமூகத்தைச் சார்ந்த தங்கை அனுசியா உயிர் பலி. தாயின் வாக்குமூலம், தற்கொலைக்கு முந்தைய கடிதம், சிசிடிவி பதிவு, செல்போன் பதிவு எல்லாம் குற்றவாளியை ஆதாரம் காட்டியும் நேரடி சாட்சி இல்லை என குற்றவாளியை கைது செய்ய மறுக்கிறது காவல்துறை. பாலமேடு ஜல்லிக்கட்டில் தலித் மக்களின் மாடுகள் மற்றும் வீரர்களை உள்ளே விடாமல் புறக்கணித்தது, அதற்காக நீதி கேட்ட பொதுமக்கள் மற்றும் விசிகவினர் மீது வழக்கு பதிவு, மாடுபிடி வீரர் தமிழரசு அவர்களின் மீது காவல்துறை நடத்திய தாக்குதல். ஜாதி ரீதியான இத்தனை பிரச்சனைகளுக்கும் உறுதுணையாக இருந்த காவல்துறையின் போக்கை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போவதற்கு இதுவே ஒரு மிகப்பெரிய சாட்சி. மக்கள் அனைவருக்கும் பாதுகாவலராக இருக்கும் காவல்துறை ஆதிக்க சாதியினருக்கு மட்டும் காவலராக இருந்து தலித் மக்களை மட்டும் புறந்தள்ளி ஒடுக்குவது என்பது காவல்துறையின் மனதில் நிரம்பியுள்ள சாதிய வன்மத்தை காட்டுகிறது. போலீசை இயக்குவது சட்டமா சாதியமா?